Hi friends, Ayyan Athunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்டீல் பாத்திரங்கள் எல்லாம் மூட்டை கட்டி வச்சதில் இருக்குமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக சேரன் பாத்திரங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் கட்டி வச்ச அந்த மூட்டையையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெட்டி இருக்கே, அதில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. இல்லைப்பா, அதில் வேற பழசெல்லாம் இருக்கும் அப்படின்றாங்க. என்ன இருக்குது அதில், எங்கிட்ட கூட காமிச்சதே இல்லை இது வரைக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் அதில் அம்மாவோட ஃபோட்டோலாம் இருக்குடா அப்படின்றாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அம்மாவோட ஃபோட்டோ பார்த்து, எடுத்து காமின அப்படின்றாங்க. அதில் ஒரு ஃபோட்டோ மட்டும்தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட சின்ன வயசு ஃபோட்டோலாம் அதில் இருக்கும்ல, எனக்கு வேணும், நீ காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் இருந்துட்டு அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா பல்லவனுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்குது. அவர் தூக்கி எறிஞ்சிருந்திருக்கலாம், பல்லவனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிருந்தா. ஆனால் நடேசன் தான் வந்து அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போது அவர் பெர்மிஷன் இல்லாமல் அது எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது தான் ஒரு ஃபோட்டோவில் நம்ம சேரன், சோழன், பாண்டியன் மூணு பேருமே அவங்க அம்மா கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருக்குது. அதில் பல்லவன் இல்லை. எங்கடா நீ உன்னை மட்டும் காணோம் அப்படின்னு சொல்லி நம்ம நிலா கேட்குறாங்க. அதானே நான் மட்டும் எங்கள் அம்மா கூட காணோமே அப்படின்னு. டேய் நீ அப்போ பிறந்திருக்க மாட்டேடா அப்படின்னு சொல்கிறாங்க சேரன். சரி சரி வயிற்றுல இருந்திருப்பேனோ அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து ஃபன்னாக பேசியும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம நிலா இருந்துட்டு இன்னும் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, எடுடா பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் வேண்டாமே, அதான் அம்மா ஃபோட்டோ பார்க்கணும்னு நினச்சேன், பார்த்துட்டுல, எதுக்கு தேவையில்லாமல் அதெல்லாம் பழசெல்லாம் ஞாபகம் வரும், வேண்டாம் அப்படின்னு சேரன் அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணுறாரு. ஆனாலும் எதுவுமே பண்ண முடியல. வேற ஏதாவது பேசினாலும் பல்லவனுக்கு சந்தேகம் வந்துடும், அவன் வளர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பல்லவனுக்கு அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதாவது அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் இவங்க இந்த அம்மாவை தான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தார் அப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பல்லவனுக்கிட்டும் அந்த மாதிரி தான் சொல்லி வச்சிருந்திருக்காங்க போல. இப்போது எதுக்காக இந்த அம்மா என்ன தூக்கி வச்சிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி நடேசனை கூப்பிட்டு வச்சு கேட்குறாங்க. எதுக்காக இந்த ஃபோட்டோ எடுத்தீங்க, அவங்க எதுக்கு என்ன தூக்கி வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட என்ன எதுக்காக கொடுத்தீங்க, எங்கள் அம்மா இருந்ததுக்கப்புறம் இவங்கள தானே நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம நடேசன் இருந்துட்டு சும்மா என்கிட்ட தேவையில்லாமலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத, விலகுடா அப்படின்னு தள்ளி போக சொல்லி போகிறாங்க. இருங்க, அப்படியெல்லாம் விட முடியாது, நீங்கள் எனக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா என்ன சொல்லணும் உனக்கு அப்படின்னு. டேய் சே பல்லவா விடுடா அப்படின்னு சேரன் வந்து திட்டுறாரு. இல்லைண்ணே எனக்கு எரிச்சலாக இருக்குது, இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்குது. எப்படி என் அம்மா கூட நான் ஒரு ஃபோட்டோவில் கூட இல்லை, ஆனால் இவங்க கூட மட்டும் நான் ஒரு ஃபோட்டோவில் இருக்கேன், ஏன் இந்த ஆள் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க நடேசனை. ஒரு கட்டத்தில் அவர் பொறுமையை இழந்துடுறாரு. எங்கே அவர் உண்மையை சொல்லிடுவாரோன்னு பயத்தில் தான் நம்ம சேரனும் சோழனும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம பல்லவன் பண்ணின அந்த டென்ஷனில் கோ கோவப்பட்டு நடேசன் உண்மையை சொல்லிடுறாங்க. டேய் உன் அம்மா தாண்டா அது, உன் அம்மா தான் உன்னை தூக்கி வச்சுட்டு இருப்பா, வேற யாரும் உன்னை இவ்வளோ அக்கறையாக பக்கத்தில் தூக்கி வச்சு ஃபோட்டோலாம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நீங்கள் சும்மா பொய் சொல்கிறீங்க, அந்த ஃபோட்டோவில் இருக்காங்கல்ல அதுதான் எங்களோட அம்மா, அதோ அண்ணனுங்கெல்லாம் அவங்க கூட தான் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் அவ அம்மா, உனக்கு இவ தான் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பா அப்படின்னு நம்ம சேரன் வந்து கத்துறாரு நடேசன் கிட்ட, சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி. சும்மா இருடா, என்ன எவ்வளோ நாளைக்கு இன்னும் மூடி மறைக்க முடியும், அவன் என்ன குழந்தையா, இத்தனை நாள் சின்ன பையன் சின்ன பையன் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன், இப்போதான் வளர்ந்துட்டான்ல, அவனுக்கு எல்லாம் தெரியட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்கிறாரு. என்ன நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு. என்னென்ன சொல்கிறாரு அப்பா அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாரு சேரன் கிட்டேயும். டேய் அவர் ஏதோ சொல்கிறாரு விடுடா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மைண்டுக்கு கொண்டு போகாதடா அப்படின்னு சொல்லிட்டும் பேசிட்டு இருக்காங்க நம்ம சேரன். இல்லை அவர் ஏதோ சொல்கிறாரு, அதில் ஏதோ உண்மை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு. நான் சொன்ன அத்தனையும் உண்மைதான், இதில் ஏதோ உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா நீ நீ நினைக்கிறது எல்லாமே உண்மையாக இருக்கணும்னு எதுவும் அவசியம் கிடையாதுல்ல. இத்தனை நாள் நீ சின்ன பையன் அப்படின்னு தான் எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருந்தது, இப்போ நீ வளர்ந்துட்ட, உனக்கு எல்லா உண்மையும் தெரியட்டும். இப்போவும் நாங்கள் சொல்லணும்லாம் நினைக்கல, நீ ஏன் கேட்ட, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கும்போது என்னால் உண்மையை மறைச்சு தியாகியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் அப்படின்றாரு. இதை கேட்டு நம்ம சேரனுக்கு கோவம் வந்துடுது. நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு. அவன் என்ன பெரிய மனுஷன் பேச்சு பேசுறான், அவனுக்கு உண்மை தெரிய வேண்டாம்னு நினைக்கிற நீ அப்படின்றாங்க. இன்னமும் அவனை இன்னும் தோல்லையே போட்டு தொட்டில்ல போட்டு ஆட்டிக்கிட்டு இருடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து கிளம்ப பாக்குறாரு. உண்மையை சொல்லுங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, நாங்க நாலு பேரும் ஒரு அம்மா வயிற்று பிள்ளைங்க தானே அப்படின்றாங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது தானே என்னோட அம்மா அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்குறாரு பல்லவன். அப்போ நடேசன் இருந்துட்டு, இல்லைடா அதை இத்தனை முறை சொல்கிறேன்ல, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது அவங்க மூணு பேருக்கு மட்டும்தான் அம்மா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவ தான் உன்னோட அம்மா, தெரிஞ்சுக்க, தயவு செஞ்சு என்ன இதுக்கு மேலே எதுவும் கேட்டு தொல்லை பண்ணாத அப்படின்னு சொல்லி நடேசன் கிளம்பிடுறாரு. இப்போது நம்ம பல்லவன் ஓன்னு அழுகுறாங்க. டேய் பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் தாங்கி பிடிக்கிறாங்க. அவர் ஏதோ சொல்லிட்டு போட்டுண்டா, அவர் ஆயிரம் சொல்லட்டும், எப்படி இருந்தாலும் நம்ம ரெண்டு நாலு பேருமே அண்ணன் தம்பி தானே, அம்மா வேறையா இருந்தாலும் கூட அப்பா ஒன்று தானேடா, நீ ஏன்டா வருத்தப்படுற அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அவங்கள சுத்தமாக பிடிக்காது, அவங்களால தானே எல்லாமே தப்பு தப்புன்னு இப்போ வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவங்க என்னோட அம்மாவா, அவங்க வயிற்றுல நான் பிறந்தனா அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. நீ அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணாதடா, வருத்தப்படாதடா அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. அவங்க மூணு பேரும் எவ்வளவோ ஆறுதல் சொல்லியும் கூட நம்ம பல்லவன் வந்து அது சமாதானமாக எடுத்துக்கிறதே இல்லை. அது ஏன் நினச்சி அழுகிறது, சாப்பாடு வேண்டான்னு சொல்கிறது, தூங்காமல் எந்திரிச்சு உட்காருறதுன்னு அந்த நைட்டு ஃபுல்லாக வந்து பெரிய ஒரு ரணகலமாக தான் அவங்களுக்கு முடிஞ்சிச்சு. காலையில் எந்திரிச்சதுமே அவர் பாட்டுக்கு எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு காலேஜ் போகிறேன்னு கிளம்புறாங்க. இன்னைக்கு லீவ் போட போகிறேன்னு சொன்னியே அப்படின்னு நிலா கேட்குறாங்க. எதுக்குப்பா லீவ் போட போகிறேன்னு சொன்னான் அவன் அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு பார்க் இருக்காமா, போயிட்டு வரலாம், என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான், ஆனால் இன்னைக்கு லீவ் போடாமல் காலேஜ் கிளம்பிட்டான், என்னன்னு தெரியல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாவாடா அப்படி சொல்லியிருந்தியா, அப்போ நீ அன்னி கூட போயிட்டு வா, இன்னைக்கு ஒரு நாள் காலேஜ் லீவ் போட்டுக்கோ அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க என் ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு முக்கியமான காலேஜுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ வேற ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் கோச்சிக்கிட்ட போல அப்படின்றாங்க. நான் எதையும் கோச்சிக்கலண்ணே, நான் கோவப்படுறதுக்கு இதில் என்ன இருக்குது சொல்லு அப்படின்றாங்க. டேய் நீ இப்படி பேசாதடா, நல்லாவே இல்லை, எப்போவுமே சின்ன பிள்ளைத்தனமாக இருடா, அதுதான் நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு சேரன் நிலா எல்லாருமே அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சே நான் பல்லவனோட அந்த நடவடிக்கை எதுவுமே சரியா இல்லை, ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவானோ அப்படிங்கிற மாதிரிலாம் பயந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா அந்த ரெண்டாவதாக வந்த அம்மாவால் தான் இந்த குடும்பத்துக்கு சபிக்கப்பட்ட குடும்பங்கிற பேரே வந்துச்சு. அவங்க இங்கேருந்து ஓடி போனதுனால தான். அவங்க வந்திருக்காங்க, அப்பா கூட வாழ்ந்திருக்காங்க, ஒரு குழந்தை பிறந்திருக்கு. நான் பிறந்து கொஞ்ச நாளைக்குள்ளவே அவங்க இங்கேருந்து ஓடி போயிருக்காங்க அப்படின்னா என்னதான் நடந்திருக்கும், எதனால தான் அப்பாவும் அவங்களும் பிரிஞ்சாங்க, எதனால இங்கேருந்து ஓடி போனாங்க அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம். அவங்க ஓடி போனதுனால தானே இப்போ வரைக்கும் நம்ம அவ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு பல்லவனுக்கு ஆயிரம் கேள்விகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது யாராலையுமே வந்து பதில் சொல்ல முடியலன்றது. இப்போ அதை தான் யோசிக்கிறாருன்னு வெளியவும் காமிச்சிக்க முடியல. இங்கே பாருடா, தேவையில்லாததெல்லாம் யோசிச்சு நேற்று நடந்த விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு நீ எதுக்கும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு பா சோழனுமே வந்து சொல்கிறாரு. இல்லைண்ணே அதெல்லாம் நான் மறந்துட்டேன், அதெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யோசிக்காதவனா இருந்தா உன் பதில் இப்படி இருந்திருக்காது, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அண்ணே அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே அப்படின்னு மூணு பேரையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க நம்ம பல்லவன். அதுக்கப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் நான் இன்னொரு வயிற்று இன்னொருத்தவங்களோட பிள்ளை அப்படின்னாலும் கூட நீங்கள் என்னை சொந்த தம்பி மாதிரி தானே இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னை வரைக்கும் யாருமே ஒரு வாட்டி கூட என்னை அப்படி ஃபீல் பண்ண வச்சதே இல்லை அப்படின்லாம் பல்லவன் சொல்கிறாங்க. நாங்கள் அப்படி நினச்சா தானடா, நீ தாண்டா எங்கள் மூணு பேருக்குமே தம்பி, நீ பிறந்தப்போ நாங்கள் மூணு பேரும் அவ்வளோ சந்தோஷப்பட்ட தெரியுமா அப்படின்னு, நான் பிறக்கும்போது நீங்கள்லாம் பெரியவங்களா இருந்திருப்பீங்கல்ல அப்படின்னு, டேய் விடுடா அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டே அப்படின்னு, அப்போ ஏன் அம்மாவை அப்பாவை விட்டுட்டு அவங்க போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கூட என்னால் அவங்கள அம்மான்னு நினைக்கவே முடியல, உங்களோட அம்மாவை தான் என்னால் அம்மாவாக நினைக்க முடியுது அப்படின்னு வாயிலே போடுவேன். ஏன்டா இப்படி பேசுகிற, உன் அம்மா ஏன் அம்மான்னு சொல்லி அதெல்லாம் தப்புடா பல்லவா, இத்தனை நாள் நம்ம எப்படி இருந்தோமோ அப்படி தான் இருக்கணும். இது இந்த ஒரு விஷயம் உனக்கு தெரிஞ்சதுனாலேயே நமக்குள்ளே எவ்வளோ கருத்து வேறுபாடு வருது பாத்தியா, நீ இந்த மாதிரி எங்கள் கிட்ட இருந்து விலக்கி பேசுகிற மாதிரியெல்லாம் பேசாதடா, அண்ணனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நிஜமாவே உன்னை விட்டா எங்களுக்கு எந்த சந்தோஷமும் இல்லைடா அந்த வீட்டில் எங்கள் மூணு பேருக்குமே அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. இதை கேட்டு நிலாவுக்கு அப்படியே புல்லரிக்குது, அப்படி ஒரு பாசத்தை காமிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி, சரிண்ணே இதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு நான் காலேஜ் கிளம்புறேன் அப்படின்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நான் இன்னொரு அம்மாவோட பிள்ளை தானே அப்படின்னு என்னை வெறுத்துட மாட்டீங்கல்ல, உங்கள் கூட பொறுக்கலை அப்படின்றதுக்காக என்னை தூக்கி போட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்னு மறுபடியும் பல்லவன் அதை பேசுகிறாரு. இவ்வளவு நேரம் பேசினேன் திரும்பவும் அதையே கேட்குற, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா, நீ அந்த மாதிரிலாம் பேசாத, நீ அழுகிறத பார்க்கறது கூட என்னால் முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் சே பல்லவன் வந்து சேரனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. இங்கே பாரு, காலேஜுக்கு இன்னைக்கு போகாத, நீ இங்கே வீட்லேயே இரு, எங்கள் கூடவே இரு, நானும் லீவ் போட்டுடுறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நான் இன்னைக்கு காலேஜ் போயிட்டு வந்துடுறேன், நாளைக்கு நம்ம எல்லாரும் ஃபேமிலியாக எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அண்ணி நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போகிறதுக்காகவே பல்லவன் போகிற மாதிரி தெரியுது இவங்க எல்லாருக்குமே. எனக்கு என்னமோ அவன் பண்ணுறதை பார்த்தா தப்பாக இருக்குது, அவன் வேற ஏதாவது முடிவு எடுத்துருவானோன்னு தோணுது அப்படின்னு. அந்த அளவுக்கெல்லாம் அவன் கோலை கிடையாது, கண்டிப்பாக அவன் திரும்பி வந்துடுவான் அப்படின்னு நடேசன் இது சேரன் சொல்கிறாரு. அப்போது நடேசன் வராரு பல்லவன் போனதுக்கப்புறம்.
அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. நடேசனை பார்த்துட்டு ஒரு முறை முறைச்சிட்டு பல்லவன் கிளம்பி போயிடுறாரு. இப்போது அவன்கிட்ட இந்த உண்மையை அப்போவே சொல்லிடலான்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் யாரும் சொல்ல விடல. இப்போ என்னமோ என்னை எதிரி மாதிரி பார்த்துட்டு போகிறான், நான் என்ன கதையை மாற்றி எழுதுனேன் அப்படின்றாங்க. எதுக்குப்பா அவகிட்ட சொன்னீங்க? அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் பாருங்க, அவனுக்கும் எங்களுக்கும் வேற வேற அம்மான்னு தெரிஞ்சா அவன் எவ்வளோ வருத்தப்படுவான்னு உங்களுக்கு தெரிஞ்சு இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்கன்னு. அதெல்லாம் அப்போவே சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு நான் ஆயிருக்காது. இதோ இங்கே நிற்கிறானே என்னோட மூத்த மவன், இவனால தான் எல்லாம். இன்றைக்கி அவனுக்கு வ விவரம் வந்துருச்சு. இப்போ சொன்னால் அவனுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இத்தனை நாள் எல்லாரும் ஒன்று மண்ணமாக வளர்ந்துட்டீங்க அப்படின்னு, இதுக்கு மேலேயும் நாங்கள் எல்லாரும் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாங்க. பார்க்க தானே போகிறேன், அவனுக்கு தான் உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேலே அவன் உங்ககிட்டலாம் அப்படி இருக்க மாட்டான், அவன் அம்மா புத்தி அவன் காட்ட தான் செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நடேசன் சொன்ன வார்த்தையை கேட்டு சோழன், பாண்டியன், சேரன் மூணு பேருமே பயங்கரமாக கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. அதுவும் பாண்டியன்லாம் அடிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு நடேசனை. இந்த விஷயத்தை எப்படியாவது டைவர்ட் பண்ணணுமே அப்படின்னு யோசிச்சு நிலா இருந்துட்டு அவங்க பெ அதாவது இவங்க வேற அம்மாவுக்கு பிறந்தவங்க, அவங்க வேற அம்மாவுக்கு பிறந்தவங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ வரைக்கும் அந்த எந்த வித்தியாசமும் இல்லாமல் தானே வளர்ந்தாங்க. வளர்த்ததெல்லாம் சேரன் அண்ணன், அதனால அவரோட வளர்ப்பு படி தான் அவர் வந்து பல்லவன் வருவான். நீங்கள் யோசிக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுறத முதல்ல நிறுத்துங்க. நாலு பிள்ளைங்களையும் ஒரே மாதிரி உங்களால் பார்க்க முடியல, ஆனால் நம்ம சேரன் பார்த்தீங்கல்ல மூணு தம்பிகளையும் ஒரே மாதிரி பார்த்துருக்காரு. தாய் பாசம் தந்தை பாசம் அங்கே இருக்கு, ஆனால் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ரொம்ப க வருத்தப்படுறாரு, நம்ம நடேசன் வந்து வருத்தப்படுறாரு. அவர் வருத்தப்படுறாருங்கிறத நிலாவுமே நோட் பண்ணுறாங்க. பா அந்த மாதிரிலாம் பேசாதப்பா அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா எல்லாரோட கண்ணுலையும் கண்ணீர் வருது, ஆனால் உங்களுக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை, உங்கள் இஷ்டத்துக்கு ரொம்ப கேஷுவலாக சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணின தப்பு எந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய விளைவை கொண்டு வந்திருக்குங்கிறத கூட யோசிக்க மாட்டீங்க. அன்னைக்கு அவன் சின்ன பையனாக இருந்திருப்பான், அவனுக்கு அன்னைக்கே சொல்லியிருந்தா இப்போ வரைக்கும் அது அவனுக்கு பெருசாக பாதிப்பாக இருந்திருக்காது. நம்ம எல்லாரும் ஒரே வயிற்றோட வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிங்க அப்படிங்கிற அந்த ஆசை, அந்த சந்தோஷம் இப் இவ்வளவு நாள் அனுபவிச்சதுக்கப்புறம் கிடையவே கிடையாது. நீ வேற அம்மாவோட பையன் அப்படின்னு தெரிஞ்சா அவனுக்கு கஷ்டமாக தானே இருக்கும், நீங்கள் ஏன் இதை யோசிக்கலை அப்படின்றாங்க. மா சும்மா எதுக்குமா அதெல்லாம் பேசிக்கிட்டு, நடந்து முடிஞ்சிருச்சு, அவனுக்கு ஏதோ இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும்னு இருந்திருக்கு, தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அவன் வளர்ந்துட்டான், வளர்ந்த பையன் தானே, புரிஞ்சுப்பா, உங்கள் வேலையை போய் பாருங்க, அதுக்கு மேலேன்னா அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், அவனும் என் பிள்ளை தானே அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் அவர் பாட்டுக்கு போய் சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுறாரு சைக்கிளை எடுத்துக்கிட்டு. எப்போதான் இவரெல்லாம் திருந்து வர தெரியல அப்படின்னு நம்ம பாண்டியன் கத்துறாரு. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பிரச்சனையை வளர்த்து இதனால ஒரு பிரச்சனையை பெருசு பண்ணிக்காதீங்க, வேற ஒரு பிரச்சனையை உருவாக்காதீங்க அப்படின்லாம் நிலா சொல்லிட்டு இருக்காங்க. இன் டைம் போகுது, எல்லாருமே அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. பட் பல்லவன் இன்னும் வீட்டுக்கு வரலை. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க சோழனுக்கு, ஏன் நீங்கள் இன்னும் வீட்டுக்கு வரலை அப்படின்னு. பாண்டியனும் சேரனும் வந்துட்டாங்க வீட்டுக்கு, பட் சோழன் வரலை அப்படின்ட்டு.
ஏன் நான் வந்துட்டுருக்கேன், என்னாச்சுங்க அப்படின்றாங்க. பல்லவன் இன்னும் வீட்டுக்கு வரலிங்க அப்படின்றாங்க. ரொம்ப ஷாக் ஆகுறாரு அவர். இல்லையே, இந்த டைமுக்கெல்லாம் அவனுக்கு காலேஜும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சுற்றுற பழக்கம்லாம் கிடையாது, போனால் அப்படி சும்மா வந்துடுவான், யார் வீட்டுக்கும் போக மாட்டான், வந்துடுவான் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டைம் பார்த்தீங்கல்ல, இன்னமும் வரல அப்படின்றாங்க. எப் எப்போவுமே இவ்வளோ லேட்டெல்லாம் வந்ததே இல்லை பல்லவன் அப்படின்னு சொல்லவும் பயம் வந்துடுச்சு. இப்போ நம்ம சோழனுக்கு நேற்று நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு என்ன இருக்கும், எங்கேயாவது போயிட்டு பானோ அப்படின்லாம் பயந்துட்டு இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கலந்து பேசுகிறாங்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவன்லாம் எங்கேயும் போயிருக்க மாட்டான், வந்துருவான், உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு நம்ம நடேசன் சொல்கிறாரு. பெத்த பிள்ளைய காணோன்னு நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு கொஞ்சமாவது வருத்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க மூணு பேருமே. இப்போ அதுக்கு இல்லை ட நேரம் நமக்கு, இப்போ ஃபஸ்ட்டு அவன் எங்கே இருக்கான்னு தேடணும் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் தேடினாலும் எங்கேயுமே கிடைக்கல அவரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் கோவிலில் கடவுளே எப்படியாவது என் தம்பி கிடைச்சிடணும், எங்கே இருக்கான்னு தெரியல, அவன் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுத்திருக்க கூடாது, எங்களை விட்டு அவன் எங்கேயும் போயிருந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த பக்கமாக திரும்புறாரு வெளியே வர்றதுக்கு. அங்கே வந்து நம்ம பல்லவன் உட்காந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே இவருக்கு பயங்கர சந்தோஷம், ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாரு. விடுன விடுன அப்படின்னு தள்ளி விடுறாங்க நம்ம பல்லவன். ஏன்டா ஏன் இப்படி வீட்டுக்கு வராமல் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, நாங்கள் எல்லாரும் பயந்து போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் உங்கள் தம்பியே இல்லையேனே அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னத்தில் ஒரு அடி கொடுக்குறாங்க. ஏன்டா இப்படி பேசுகிற, நீ தான்டா எங்கள் தம்பி, நீ எங் அதாவது நான் எப்படி பா பாண்டியனை பார்க்குறேனோ அதே மாதிரி தான் உன்னையும் பார்க்குறேன்னு. பாண்டியண்ணன் உங்கள் சொந்த தம்பின்றதுனால தானே அவர்கிட்ட சண்டை போடுறது, வழக்கமாக எப்படி இருக்கீங்களோ அப்படி இருக்கீங்க, ஆனால் என்கிட்ட அப்படி இல்லைல்ல அப்படின்ட்டு. ஆமாடா, உன்னை குற்றமாக பார்த்தா எல்லாமே குற்றமாக தான் தெரியும், உன் மேலே பாசமே இல்லாமல் தான் எந்த நேரம் கூட பார்க்காம யோசித்து இவ்வளோ தூரம் தேடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா, அங்கே வீட்டில் யாருமே இல்லை தெரியுமா, எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடிக்கிட்டு இருக்கோம், எழுந்து வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே அது என்னோட வீடு கிடையாது, என் அம்மா தான் அந்த வீட்டோட நிலைமைக்கு காரணம் அப்படின்னு நினைக்கும் போது குற்ற உணர்ச்சியில் செத்துடலாம் போல இருக்குது, என்னால் தானே என் அம்மாவால் தானே நீங்கள் எல்லாரும் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு. அவங்க உன்னோட அம்மாவே கிடையாது, நம்ம அம்மா அவங்க தான், நம்ம ஃபோட்டோவில் பார்த்தோம்ல அவங்க தான், இவங்க கிடையவே கிடையாதுடா, நீ வருத்தப்படாத அப்படின்னு. ஆனால் உண்மையை யாராலையும் மாற்ற முடியாதுல்லன்னு கிழவன் மாதிரி சும்மா வியாக்கியானம் பேசிட்டு இருக்காத, நீ கிளம்பி வர இப்போ அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாங்க வீட்டுக்கு. போனதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓடி வந்து நம்ம பாண்டியனும் சேரனும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எங்கடா போயிட்ட அப்படின்லாம் சொல்லிட்டு கன்னத்துல முத்தம் கொடுக்கறது, நெத்தியில முத்தம் கொடுக்கறதுன்னு அப்படி கொஞ்சுறாங்க, ஒரு சின்ன குழந்தைய கொஞ்சுற மாதிரி. ஏன்டா அண்ணனை விட்டு போகணும்னு நினைச்சேன் அப்படின்னு சும்மா செல்லமா வேற அடிக்கிறாங்க சேரன். எப்படி இருந்தாலும் நான் வந்து உங்க தம்பி இல்லைல்ல, இவங்க ரெண்டு பேர் தானே உங்க தம்பி அப்படின்னு சொல்றாங்க நம்ம பல்லவன். என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயம் எனக்கு தெரிய வரும் அப்படின்னும், அதனால தானே நீங்கள் என்கிட்ட பாசமாக அதிக பாசமாக இருந்தீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. எப்படிடா உன்னால் இப்படியெல்லாம் பேச முடியுதுன்னு, டேய் பல்லவா சேரன் அண்ணனோட பாசத்தை சந்தேகப்படுறியா அப்படின்னு நிலா வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போது இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடேசன் வராரு. என்ன சும்மா ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கலாய்க்கிற மாதிரி பேசுகிறாரு. உங்களுக்கு கொஞ்சம் கூட சென்டிமெண்ட்டு கிடையாதா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என்ன பொல்லாத சென்டிமெண்ட் வேற, என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறது எல்லாருக்கும் வேண்டியது தானே. நம்ம வாழ்க்கையில் முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறத அவன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு, தெரிஞ்சிருச்சு. நான் வேணும்னே சொல்லலை, அவன் என் சட்டையை பிடிச்சி கேட்குறான், இவங்க ஏன் என்னை தூக்கி வச்சிருக்காங்க, என்னமோ எரிச்சலாக இருக்குது அப்படின்னா அவனோட அம்மா அவனை தூக்கி வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதை என்கிட்ட வந்து கேள்வி கேட்டால் அவன் அப்போவே பெரியவனாயிருந்தானா என்ன, அவன் குழந்தை தானே, எதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கணும்? ஒருவேளை அவங்க அம்மாவே இல்லைனா கூட அவ தூக்கி கொஞ்சும் போது எப்படி நான் வேண்டான்னு சொல்ல முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட சொல்லுங்க, அவங்க என் அம்மா இல்லைல்ல, எங்கள் நாலு பேருக்கும் ஒரே அம்மா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எத்தனை முறை கேட்டாலும் அவங்க மூணு பேரோட அம்மா வேற, உன் அம்மா வேற தான்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது என் அம்மாவால் தானே எல்லா பிரச்சனையும் இந்த வீட்டுக்கு இந்த இவ்வளோ அவமானமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம நடேசன் இருந்துட்டு நடந்தது தெரிஞ்சதுன்னா நீ இவ்வளோலாம் பேச மாட்ட அப்படின்றாங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணமாகி என் மூணு பசங்க பிறக்கிற வரைக்கும் நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம். என் பொண்டாட்டி எப்போ செத்தாலோ அதுக்கப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. அப்போது நான் பிறந்ததுனாலயா அப்படின்றாங்க. சும்மா ஏதாவது பேசணும்னு பேசிகிட்டு இருக்காதுடா, அரைஞ்சிட போகிறேன் அப்படின்னு நடேசன் திட்டுறாரு. அப்போ சொல்லுங்கள், இப்போவாவது உண்மையை சொல்லுங்கள், என்னதான் நடந்துச்சு, நிஜமாவே நீங்கள் அம்மாவை கொலை பண்ணீங்களா, சாரி பெரியம்மாவை கொலை பண்ணீங்களா அப்படின்னு. அதை கேட்கும்போது நடேசனுக்கு அப்படியே உடம்பெல்லாம் அதிருது, பயங்கரமாக கோவம் வருது. அதெல்லாம் என்னால் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் கொலை பண்ணேன், அதனால ஜெயிலுக்கு போனேன், அதனால தான் இந்த வீட்டுக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேருங்கிறதானே உங்களுக்கெல்லாம் தெரியும், அதுவே உண்மையாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களால ஏற்றுக்கவே முடியல, அதாவது பல்லவனால். இருந்தாலும் அவர் உண்மையை சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. இந்த உண்மை தெரிஞ்சதுக்கே இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறானுங்க, இன்னும் இருக்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், தேவையில்லாமல் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் உன் அம்மாவை நான் ஒன்றும் தேடி போய் கல்யாணம் பண்ணலை, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி பொண்டாட்டியை கொண்டுட்டு இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அவளும் வாழாமல் ஓடி போயிட்டா அப்படியெல்லாம் கிடையாது, அது நடக்கலை. கொலை பண்ணேன் ஜெயிலுக்கு போனேன் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் இன்னொரு பொண்டாட்டியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே என் அண்ணனும் என் தங்கச்சியும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாரு. ஆமாம், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது அவங்க தான். ஆனால் அவங்களே அவளை என் கூட வாழ விடாமல் தேவையில்லாததெல்லாம் சொல்லி என் பேரில் இருக்கிற எல்லா சொத்தையும் அவங்க பேரில் வரணும் அப்படிங்கிறதுக்காக எதேதோ பண்ணாங்க. அது எல்லாத்தையும் சொன்னேன்னா இப்போவே அருவா எடுத்துகிட்டு போய் அங்கே நிற்பீங்க, உன்னை வாங்க வெளியே வாங்க வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி. எதுக்காக நான் அவங்க மேலே அவ்வளோ வெறுப்பை கொட்டுறேன்? என்ன இருந்தாலும் கூட பிறந்த சொந்தம், நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கிறத பார்த்தா எனக்கும் ஆசையாக இருக்கும், என் அண்ணன் என் தங்கச்சி கூட சந்தோஷமாக இருக்கணும், நானும் ஒற்றுமையாக இருக்கணும்னு. ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க வர்த்தே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன தான் சொல்ல வரீங்க, எதுக்காக நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணீங்க, எப்படி வந்து பெரியம்மா இருந்தாங்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொன்னேன்னா நீ ரொம்ப நொந்து போயிடுவாடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் அதெல்லாம் நொந்து போக மாட்டேன் சொல்லுங்க அப்படின்றாங்க.
ஆக்சுவலாக வந்து உடம்பு முடியாமல் தான் என் மொதல் சம்சாரம் இறந்து போயிட்டா. அதுக்கப்புறம் என்னோட மூணு பசங்களுக்கு அம்மா இல்லாமல் போயிடும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. நான் வேண்டான்னு தான் சொன்னேன், என் பசங்களை பார்த்துட்டு நான் வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லி. நானும் என் மொதல் சம்சாரம் உடம்பு முடியாமல் தான் செத்து போயிட்டான்னு நினச்சா இவங்க ஏதோ பாய்சன் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஏதோ விஷத்தை கலந்து கொடுத்து சாக வச்சிருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சு. அதை பற்றி நான் கேட்டு சண்டை போடும்போது, தோ உன்னோட அம்மாக்காரி அவ தான் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் என்கிட்ட சொன்னா. நான் அவளை கொலை பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் என் மொதல் பொண்டாட்டியை நான் ஏன் கொலை பண்ணணும், அவள் புண்ணியவதி அப்படின்லாம் சொல்கிறாங்க. தோ இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாளில் அவகிட்ட நான் குடிச்சிட்டு ஏதோ வளரணும்னு பயந்துக்கிட்டு அவள் பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே எங்கேயோ போய் நின்றுட்டு நீங்கள்லாம் வர்ற வரைக்கும் உள்ளவே வரல, கரண்ட் வேற ஆஃப் ஆயிருந்துச்சு. அன்றைக்கே நான் எல்லாத்தையும் இவகிட்ட சொன்னேன், ஆனால் இவ தான் எதையுமே காதில் வாங்கலை, நம்ம வீட்டு மருமக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நிலா எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம் இல்லை, அவங்க ஏதோ அவங்க ஒய்ஃபை பற்றி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நிலாவுக்கு தோணுது. அப்போ தான் சொல்கிறாரு, என் மொதல் சம்சாரம் உடம்பு முடியாமல் செத்து போயிட்டான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவளுக்கு ஏதோ கலந்து கொடுத்து சாக வச்சுருக்காங்க என் அண்ணனும் என் தங்கச்சியும். ஆனால் ரெண்டாவது சம்சாரத்தை அவங்க திட்டம் போட்டு தான் எனக்கு கட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவ ஆடுனா குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய யோசிக்கல. என் மொதல் சம்சாரத்தோட பசங்க, அதாவது என்னோட மொத மூணு பசங்களை கொலை பண்ணுறதுக்கு பார்த்தாங்க சொத்துக்காக. அதுக்காக தான் நான் அவளை விரட்டினேன் இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி. அவளை நான் கொலை பண்ணணும்னு நினச்சிருந்தா என்னாலும் பண்ணியிருக்கலாம். என் மொதல் சம்சாரத்தையும் நான் கொலை பண்ணலை, ரெண்டாவது சம்சாரம் அவளாவும் ஓடி போகலை, நானாக தான் அவளை விரட்டி விட்டேன், தப்பாக எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போவும் என் பிள்ளை எனக்கு வேணும்னு சொல்லி உன்னை அவகிட்ட இருந்து வாங்கி வச்சுக்கிட்டு தாண்டா துரத்துனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சேரனுக்கு தெரியும், மற்றவங்க எல்லாம் அவ்வளோவா விவரமா இல்லை. ஆனால் சேரனும் இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தான், அதனால தான் இன்னி வரைக்கும் நான் கொலைகாரனாவே சுற்றிக்கிட்டு இருக்கேன் ஊருக்குள்ளே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் பயங்கர அதிர்ச்சி நம்ம பல்லவனுக்காக இருக்கட்டும், நம்ம நிலாவுக்காக இருக்கட்டும், பாண்டியன் சோழன் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ தான் இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இவ்வளோ விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க, உங்களால் எப்படி பொறுமையாக இருக்க முடியுது அப்படின்னு. நான் பொறுமையாலாம் இல்லை, அவங்கக்கிட்ட அப்பப்போ என் வஞ்சத்தை காமிச்சிட்டு தான் இருக்கேன். உன் அண்ணன் எப்படி இவ்வளோ பொறுமையாக இருக்கான்னு தெரியல, கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னத்தை சொல்கிறதுன்னு போய் உட்காந்துடுறாரு அவர் அமைதியாக. அதுக்கப்புறம் எல்லாரும் சேரனை பார்க்குறாங்க. அவர் அப்படியே கூனி குறுகி நிற்கிறாரு. அவருக்கு என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னே தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். Thank you.